4ஆம் கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆந்திரா, தெலங்கானா உட்பட 10 மாநிலங்களில் உள்ள 96 தொகுதிகளில் வாக்குப்பதிவு என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், ஆந்திரா தெலங்கானாவை பொறுத்த வரைக்கும் வாக்குப்பதிவு என்பது எவ்வாறு நடைபெற்றது, வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றது, அது பற்றிய தகவல்களை நீங்க சொல்லலாம்.
அதாவது ஆந்திர மாநிலத்தில் உள்ள 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் 25 மக்களவை தொகுதிகளுக்கும் காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவானது நடைபெற்றது. காலை முதல் வாக்குப்பதிவு தொடங்கியதிலிருந்து ஒரு சில இடங்களில் தெலுங்கு தேசம் மற்றும் YSR Congress கட்சியினருக்கிடையே கடும் மோதலானது நடைபெற்றது. பல இடங்களில் கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதோடு பலர் மண்டை உடைக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் வாக்குப்பதிவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. கோடை வெயில் காரணமாக பல இடங்களில் அதிகாலை முதலே காலை 6 மணிக்கே வாக்குப்பதிவு மையத்தில் காத்திருந்த வாக்காளர்கள் தொடர்ந்து வாக்குப்பதிவில் ஈடுபட்டனர். மாலை 5 மணி நிலவரப்படி 68.4% வாக்குப்பதிவானது நடைபெற்றது. தற்பொழுது 6 மணியுடன் நிறைவு பெற்ற வாக்கு மையங்களில் அதிகாரிகள் முன்னிலையில் சீல் வைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மாவோயிஸ்டுகள் அதிகம் நடமாட்டம் உள்ள அரக்கு, ரம்பச்சோடவரம், பாடேறு ஆகிய 3 தொகுதிகளில் மாலை 4 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. இந்த பகுதியில் 2 தொகுதியில் மட்டும் அதிக மாவோயிஸ்டுகள் அதிக நடமாட்டம் உள்ள பகுதி என்பதன் காரணமாக அங்கு பதிவான இரண்டு மையங்களில் பதிவான வாக்கு இயந்திரங்கள் மற்றும் VVPAT helicopter மூலமாக கொண்டு செல்லப்பட்டு ரம்பச்சோடவரம் கொண்டு செல்லப்பட்டது. இதே போன்று சாலேறு, குரப்பாம், பாலக்கொண்டா ஆகிய தொகுதிகளில் வாக்குப்பதிவானது மாலை 5 மணியுடன் நிறைவு பெற்றது. மற்ற 169 இடங்களில் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாக்களிப்பதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். மாலை 6 மணி வரை வரிசையில் இருந்த பொதுமக்களுக்கு வாக்கு சிறப்பு சீட்டு வழங்கப்பட்டு அவர்களுக்கு எத்தனை மணி ஆனாலும் இரவு 10 மணி வரை தொடர்ந்து வாக்குப்பதிவதற்காக அனுமதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய திருப்பதியில் உள்ள இங்கே யூனிவர்சிட்டி பள்ளி என்ற இடத்தில் நாம் இருக்கிறோம். தற்பொழுது வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் அதிகாரிகள் முன்னிலையில், ஏஜென்ட்டுகள் முன்னிலையில் தற்பொழுது வாக்கு இயந்திரங்களுக்கு சீல் வைக்கும் பணியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த குப்பம் தொகுதியில் பார்த்தோம் என்றால் சந்திரபாபு நாயுடு போட்டியிடக்கூடிய குப்பம் தொகுதியில் 3 மணி நிலவரப்படி 60.45% வாக்குப்பதிவானது நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் போட்டியிடக்கூடிய புரந்தரேஸ்வரி போட்டியிடக்கூடிய ராஜமுந்திரி தொகுதியில் 52.32%, கடப்பாவில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஷர்மிளா போட்டியிடக்கூடிய தொகுதியில் 60.57% வாக்குப்பதிவானது நடைபெற்றது. ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி போட்டியிடக்கூடிய புலிவெந்தலா தொகுதியில் 64.83% வாக்குப்பதிவானது நடைபெற்றது. தொடர்ந்து வரிசையில் காத்திருக்கும் வாக்காளர்களுக்கு வாக்குப்பதிவதற்காக அனுமதிக்கும் பணியில் தேர்தல் அதிகாரிகள் ஈடுபட்டனர். அது அவர்களுக்கு உண்டான ஒரு ஸ்லிப்பு வழங்கப்பட்டு அவர்களுக்கு தொடர்ந்து வாக்குப்பதிவுக்கு அனுமதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.